இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளாத மாநிலங்கள் அதனை மறுபரிசீலனை செய்ய வேண்டும். குடியரசு துணைத் தலைவர் பேச்சு. மத்திய அரசு நிதி உதவியுடன் அனைத்து திட்டங்களும் சிறப்பாக செயல்படுகிறது. அரசு விழாவில் முதலமைச்சர் பெருமிதம். காரைக்கால் போதைப் பொருட்கள் சர்வ சாதாரணமாக கிடைக்கிறது. ஜாமீனில் வெளியே வந்த கைதி வெளியிட்ட வீடியோவால் பரபரப்பு. புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளாத மாநிலங்கள் அதனை மறுபரிசீலனை செய்து மீண்டும் பார்க்க வேண்டும். ஏனெனில் இந்த கல்விக் கொள்கையால் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என புதுச்சேரி மத்திய பல்கலைக்கழக நிகழ்ச்சியில் துணை ஜனாதிபதி ஜெகதீப் தன்கர் தெரிவித்துள்ளார். புதுச்சேரிக்கு மூன்று நாள் அரசுமுறை சுற்றுப்பயணமாக வந்த குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் இறுதி நாளான இன்று புதுச்சேரி மத்திய பல்கலைக்கழகத்தில் மாணவர்கள் பேராசிரியர்களுடன் கலந்துரையாடினார். இந்த நிகழ்ச்சியில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், அமைச்சர் சரவணகுமார், எம்பிக்கள் செல்வ கணபதி வைத்தியலிங்கம், தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் கல்யாணசுந்தரம், தலைமைச் செயலர் சரத் சௌகான் மற்றும் பல்கலைக்கழக அதிகாரிகள், மாணவர்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர், புதிய கொள்கையை உருவாக்குவது நாட்டின் கல்வி பயணத்தில் ஒரு திருப்பு முனையாக கருதப்படும். இது உலகின் சிறந்த கல்விக் கொள்கைகளில் ஒன்றாகும். இது தாய்மொழிக்கு முக்கியத்துவம் அளிக்கிறது. இந்த கொள்கை பல்கலைக்கழகங்கள் பன்முகத்தன்மை, விமர்சன சிந்தனை, திறன் மேம்பாடு மற்றும் புதுமைகளை வளர்க்க வேண்டும் என்று அழைப்பு விடுக்கிறது. புதிய கல்விக் கொள்கை நமது இளைஞர்கள் தங்கள் திறமையையும் ஆற்றலையும் முழுமையாக பயன்படுத்த அனுமதிக்கிறது எனவும் கூறினார். புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளாத மாநிலங்கள் மறுபரிசீலனை செய்ய வேண்டும், மீண்டும் பார்க்க வேண்டும். ஏனெனில் இந்த கொள்கை ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என தெரிவித்த அவர், இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் பிரதமரால் திட்டமிட்டபடி நாட்டை வளர்ந்த நாடாக மாற்றுவதில் புதிய கல்வி கட்டமைப்பு முக்கிய பங்கு வகிக்கும் என்றார். ஆராய்ச்சி என்பது ஒரு தன்னிறைவு பெற்ற நாட்டின் ஆன்மாவாகும். மேலும் அது ஒரு நாட்டின் பொருளாதார பாதையை வரையறுக்கிறது என்றும் கூறினார். நாடு எதிர்கொள்ளும் சவால்களுக்கு மிகவும் பொருத்தமான ஆராய்ச்சியில் ஈடுபடுவதன் மூலம் நாம் அதிக கவனம் செலுத்த வேண்டிய நேரம் இது. நமது நாகரிக ஆன்மீக சாரத்திலிருந்து விலகி நாம் ஏன் பொறுமையின்றி செயல்பட வேண்டும்? தயவு செய்து அரசியலின் வெப்ப நிலையை மிதப்படுத்துங்கள். மோதலுக்கு இடமில்லை, உரையாடல் இருக்க வேண்டும். இந்தியா எழுச்சி பெறும் நேரம் இது. நமது அரசியல்வாதிகள் எப்போதும் தேசிய நலன் மற்றும் தேசிய வளர்ச்சிக்கு செவிசாய்க்க வேண்டிய தேவையை பூர்த்தி செய்யாவிட்டால் நமக்கு ஏற்படும் சவால்கள் சிக்கலானதாகிவிடும் என்றும் கூறினார். நாட்டின் கல்வி, புவியியல் மற்றும் வரலாறு சிறந்த கற்றல் மையங்களால் சூழப்பட்டுள்ளது. உலகம் முழுவதிலுமிருந்து அறிஞர்கள் தங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளவும் நமது ஞானத்தை பற்றி அறியவும் வந்தனர். படையெடுப்பு காரணமாக நாடு அதன் அறிவு பாரம்பரியத்திற்கு ஒரு அடியை சந்தித்தது. சனாதன் பெருமை மீண்டும் கட்டி எழுப்பப்படுகிறது. இழந்தது வலுவான உறுதியுடன் மீண்டும் கட்டி எழுப்பப்படுகிறது. உலகில் வேறு எந்த நாடும் மொழிகளால் வளமாக இல்லாததால் நாட்டை மொழிகளால் பிரிக்க முடியாது. ஏனெனில் இந்தியாவைப் போல மொழிகள் வளமாக இல்லை. நாடாளுமன்றத்தில் இருபத்தி இரண்டு மொழிகளில் சொற்பொழிவு அனுமதிக்கப்படுகிறது. மேலும் இந்த மொழிகள் நாட்டின் உள்ளடக்கத்தை குறிக்கின்றதாக அவர் தெரிவித்தார். நிகழ்ச்சிக்கு பின்னர் புதுச்சேரி லாஸ்பேட்டை விமான நிலையத்திலிருந்து ஹெலிகாப்டர் சென்னை சென்று அங்கிருந்து விமானம் மூலம் டெல்லி சென்றார். காரைக்கால் கிளை சிறைச்சாலையில் போதைப் பொருட்கள் நடமாட்டம் சர்வசாதாரணமாக நடைபெறுவதாக பத்து மாதங்கள் விசாரணை கைதியாக சிறையில் இருந்து ஜாமீனில் வெளிவந்த தினேஷ் என்பவர் சமூக வலைதளங்களில் வெளியிட்ட வீடியோ வைரலாகி பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்ட தனி கிளை சிறைச்சாலையில் கடந்த வருடம் செப்டம்பர் மாதம் குடும்ப தகராறு வழக்கில் கைதான காரைக்கால் மேடைச் சேர்ந்த தினேஷ் என்பவர் பத்து மாதங்களாக விசாரணை கைதியாக சிறையில் இருந்து அண்மையில் ஜாமீன் கிடைத்து வெளிவந்துள்ளார். இதில் சிறையில் இருந்து ஜாமீனில் வெளிவந்த தினேஷ் சமூக வலைதளங்களில் ஐந்து நிமிடங்கள் ஓடக்கூடிய வீடியோ ஒன்றை வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளார். இந்த தினேஷ் வெளியிட்ட வீடியோவில் சிறைக்குள் போதைப் பொருட்கள் நடமாட்டம் சர்வசாதாரணமாக நடைபெறுவதாகவும் தண்டனை கைதிகளால் விசாரணை கைதிகள் கொடுமைப்படுத்தப்படுவதாகவும் சிறையில் இருக்கும் விசாரணை கைதிகள் ஜாமீனில் வெளிவருவதற்கு தண்டனை கைதிகள் கூறும் வழக்கறிஞரை நியமித்து அவரிடம் பணம் செலுத்த நிர்பந்தம் செய்து வருவதாகவும் அவ்வாறு செலுத்தும் பணம் போதாது மேலும் வேண்டுமென கேட்டு விசாரணை கைதிகள் மற்றும் அவர்களது உறவினர்களை மிரட்டுவதும் தொடர்கதையாக உள்ளது என்று தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் ஆறாயிரம் விவசாயிகளுக்கு இலவச சோலார் மின் இணைப்பு வழங்கவுள்ளதாகவும் இதனால் விவசாயிகள் மின் கட்டணத்தை தவிர்க்கலாம் என்று முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். மேலும் மத்திய அரசு உதவியுடன் அனைத்து திட்டங்களும் நிறைவேற்றப்படுவதாக தெரிவித்தார். புதுச்சேரியில் விவசாய பொருட்கள் உற்பத்தியை பெருக்கும் வகையில் வேளாண் துறை சார்பில் நகரம் கிராமப்புறங்களில் என் வீடு என் நிலம் என்ற திட்டத்தை தொடங்கியுள்ளனர். இதில் வீட்டில் மாடித்தோட்டம் அமைக்க ஐந்தாயிரம் மதிப்புள்ள விதை, பூச்சி மருந்து, உரம் உட்பட இருபத்தோரு பொருட்கள் அடங்கிய தொகுப்பினை மூன்றாயிரம் குடும்பங்களுக்கு வழங்கும் திட்டம் இன்று தொடங்கப்பட்டது. இந்த திட்டத்தை தொடங்கி வைத்த முதலமைச்சர் ரங்கசாமி தொகுப்புகளை பயனாளிகளுக்கு வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் சபாநாயகர் செல்வம், துறையின் அமைச்சர் ஜெயக்குமார், சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி, துறையின் அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் கலந்து கொண்டனர். முன்னதாக நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, இன்று முருங்கை மரப்பட்டை கூட வீட்டு வாசலில் நட இடமில்லை. வீட்டுக்கு வீடு கார், நான்கு மோட்டார் சைக்கிள் உள்ளது. இது ஒரு வகையில் பொருளாதார வளர்ச்சிதான். ஆனாலும் வீடுகளில் மாடித் தோட்டங்களை அமைப்பதன் மூலம் காய்கறிகளை விளைவிக்க முடியும். மாடித் தோட்டம் அமைப்பது ஒரு கலை என்றும் கூறினார். விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் வழங்கி வருகிறோம். ஆறாயிரம் விவசாயிகளுக்கு இலவச சோலார் மின் இணைப்பு விரைவில் வழங்க உள்ளோம் எனவும், இதன் மூலம் பம்பு செட்டு உட்பட விவசாய பயன்பாட்டுக்கு தேவையான மின்சாரத்தை விவசாயிகள் பெறலாம் என்றும் கூறினார். தேவைக்கு அதிகமான மின்சாரத்தை துறைக்கு விற்கலாம் எனவும், இதனால் மின் கட்டணம் செலுத்த வேண்டிய அவசியம் இருக்காது என்றும் கூறியுள்ளார். விவசாயத்தின் உப தொழில்களை பெருக்க கறவை மாடு வாங்கி வழங்கித் தருகிறோம் எனவும், சுய உதவி குழுக்களுக்கு டிராக்டர், நடவு எந்திரம் ஆகியவற்றை வழங்கியுள்ளோம் என்றும் கூறியுள்ளார். அடுத்த கட்டமாக மின்துறையில் இளநிலை பொறியாளர் உட்பட ஐந்தாயிரம் பணியிடங்களை நிரப்ப உள்ளதாகவும், சிரமமின்றி அரசு பணிக்கு இளைஞர்கள் செல்ல வேண்டும் என்பதுதான் அரசின் எண்ணம் என்றும் கூறியுள்ளார். உள்கட்டமைப்பை மேம்படுத்த பொதுப்பணி உள்ளாட்சித்துறை மூலம் ரூபாய் இருநூறு கோடியில் பணிகளை தொடங்க உள்ளதாகவும், வீடு இல்லாதவர்களுக்கு நகர பகுதிகளில் நானூற்று எண்பத்தி நான்கு வீடுகளை வழங்க உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இதற்காக குமரகுரு பள்ளத்தில் அடுக்குமாடி குடியிருப்புகள் நட்சத்திர விடுதிகளுக்கு இணையாக கட்டப்பட்டுள்ளது எனவும், மருத்துவ கல்விக்கு அரசு பள்ளியில் படிக்கும் மாணவர்களுக்கு பத்து சதவிகிதம் ஒதுக்கீடு வழங்கப்படுவது போல அனைத்து கல்வியிலும் பத்து சதவீத ஒதுக்கீடு வழங்க உள்ளதாகவும் தெரிவித்தார். மத்திய அரசு உதவி இல்லாமல் எதுவும் செய்ய முடியாது. மத்திய அரசு உதவியுடன் அனைத்து திட்டங்களும் செயல்படுத்தி வருகிறோம் எனவும் தெரிவித்துள்ளார்.
இதெல்லாம் இப்பொழுது சாத்தியக்கூறு என்ற நிலையினுடைய என்டிஏ அரசானது செயல்படுத்தி வருகிறது. மத்திய அரசுடைய உதவியோடு செயல்படுத்திக் கொண்டு வருகின்றது. எல்லா திட்டத்தையும் செயல்படுத்திக் கொண்டு வருகின்றது. அப்போ நம்முடைய பொருளாதார நிலை உயர்ந்து வருகின்றது. உதவி மத்திய அரசு உதவி இல்லாமல் சரியா எல்லாம் செயல்படுத்த முடியாது. மத்திய அரசு நிதி நமக்கு வேணும், அதையும் நான் கேட்டு பெற்றுக் கொள்ள வேண்டும். அப்ப இருந்தாலும் செய்ய முடியும். இல்லைன்னா அதிகமான வரி உங்களுக்கு போட வேண்டியது வந்துடும். நான் எங்க அரசு அதிகமான வரி போட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை வந்துடும். அது இல்லாம மத்திய அரசு உதவியோடு இந்த திட்டங்கள் திட்டங்களை எல்லாம் அரசு செயல்படுத்தி வருகின்றது.
We Manaveli Triveni நகர் அடுக்குமாடி குடியிருப்புகள் ரூபாய் நாற்பத்தோரு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பழுது பார்க்கும் பணியை சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தொடங்கி வைத்தார். வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட we Manaveli Othiyampattu கிராமம் திரிவேணி நகர் அடுக்குமாடி குடியிருப்புகள் புதுச்சேரி குடிசை மாற்று வாரியம் மூலம் ரூபாய் நாற்பத்தோரு லட்சத்து முப்பத்து மூன்றாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் சிறப்பு பழுதுபார்ப்பு மற்றும் தற்போதுள்ள உட்புற சாலைகள் மற்றும் வடிகால்கள் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான சிவா கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் ஊர் முக்கியஸ்தர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
Rotary Club of Pondicherry Grand மற்றும் மார்வெல் ஃபவுண்டேஷன் சார்பில் செயின்ட் லூயிஸ் அரசு நிதியுதவி பெறும் பள்ளியில் புதிய கழிப்பறை கட்டிடம் கட்டித்தரப்பட்டது. செயின்ட் லூயிஸ் அரசு நிதியுதவி பெறும் பள்ளியில் Rotary Club of Pondicherry Grand Marvel Foundation மற்றும் தஞ்சாவூர் மதர் தெரசா ஃபவுண்டேஷன் சார்பில் புதிய கழிப்பிடம் கட்டப்பட்டுள்ளது. இதன் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் Rotary Club of Pondicherry Grand மற்றும் ஆளுநர் லோகநாதன், ஜோசப் சுரேஷ்குமார், வேலுச்சாமி, தேசிங்கு ஆகியோர் கலந்து கொண்டு கழிவறை கட்டிடத்தை திறந்து வைத்தனர். தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்ச்சியில் பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பில் சிறந்த மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு பரிசு தொகை வழங்கி பாராட்டினர். இந்நிகழ்ச்சியில் ஜூலி, ரமேஷ், ராஜராஜன், தியாகராஜன் மற்றும் பள்ளி ஆசிரியர்கள், மாணவர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
அடுத்தது higher secondary toppers. Next, higher secondary toppers in urban.
Puducherry White Town பகுதியில் அரசின் கட்டுப்பாடுகளை மீறி விடியற்காலை வரை அதிக சத்தங்களுடன் பாடல்களை இசைத்தவாறு மதுவுடன் கூடிய கேளிக்கை நிகழ்ச்சிகளை நடத்திய ரெஸ்டோ பாரிலிருந்து சுற்றுலா பயணிகளை போலீசார் வெளியேற்றும் வீடியோ மற்றும் சுற்றுலா பயணிகள் போதையில் கூச்சலிட்டு அலப்பறை செய்யும் சிசிடிவி காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. புதுச்சேரி லபோர்த் வீதியில் பல்வேறு கேளிக்கை விடுதிகள் செயல்பட்டு வருகின்றன. இங்கு புதுச்சேரி மட்டுமின்றி அண்டை மாநில சுற்றுலா பயணிகளும் மதுவுடன் கூடிய நடன நிகழ்ச்சிகளில் பங்கேற்று நடனமாடி மகிழ்வது வழக்கம். ஆனால் புதுச்சேரி கலால்துறை சார்பில் இரவு பன்னிரண்டு மணி வரை மட்டுமே கேளிக்கை விடுதிகள், ரெஸ்டோ பார்கள் செயல்பட அனுமதி அளித்திருந்தது. ஆனால் ஒயிட் டவுன் என அழைக்கப்படும் நகர பகுதிகளில் இயங்கும் பல்வேறு கேளிக்கை விடுதிகள் அரசின் உத்தரவை மதிக்காமல் நேர கட்டுப்பாடுகளை பற்றி எந்தவித அச்சமும் கொள்ளாமல் விடியற்காலை நான்கு மணி வரை செயல்பட்டு வருகிறது. அதன்படி லபோத் வீதியில் இயங்கி வரும் தனியார் ரெஸ்டோ பார் ஒன்றில் இரவு மூன்று மணி வரை அதிக சத்தத்துடன் பாடல்களை இசைத்து கேளிக்கை நிகழ்ச்சிகளை தொடர்ந்து நடத்தி வருவதால் அப்பகுதியில் வசிக்கும் மக்கள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகிய நிலையில் இதுகுறித்து ஹோட்டல் நிர்வாகத்திடம் அப்பகுதியில் வசிக்கும் மக்கள் பலமுறை புகார் அளித்தும் அதனை கண்டு கொள்ளவில்லை என்று கூறப்படுகிறது. இந்நிலையில் கட்டுப்பாடுகளை மீறி நள்ளிரவு ஒரு மணிக்கு மேல் கேளிக்கை நிகழ்ச்சிகளை நடத்திய தனியார் ரெஸ்டோ பாரில் இருந்து சுற்றுலா பயணிகளை ஒதியஞ்சாலை போலீசார் வெளியேற்றும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது. அதில் கடந்த பதினைந்தாம் தேதி நள்ளிரவு பனிரெண்டு மணிக்கு மேல் போலீசார் புகாரின் பேரில் கேளிக்கை ரெஸ்டோபார் ஊழியர்களிடம் எச்சரிக்கை செய்துவிட்டு செல்கின்றனர். ஆனாலும் அதனை கண்டு கொள்ளாமல் கேளிக்கை ரெஸ்டோபார் செயல்பட்ட நிலையில் மேலும் ஒரு மணிக்கு மேல் அங்கு வந்த போலீசார் அதிரடியாக சுற்றுலா பயணிகளை வெளியேற்றினர். அப்பொழுது ஊழியர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் போலீசாருடன் வாக்குவாதம் செய்கின்றனர். அது மட்டுமின்றி மதுபோதையில் சுற்றுலா பயணிகளை உணவகத்தின் வெளியே கத்தி கூச்சலிட்டு அலப்பறை செய்யும் வீடியோக்களும் தற்பொழுது இணையதளங்களில் வைரலாகி வருகிறது. மேலும் கேளிக்கை உணவகத்தின் வாயிலில் நடைபெறும் எந்தவித காட்சிகளையும் பதிவு செய்யக்கூடாது என அதிக வெளிச்சத்துடன் கூடிய விளக்கு பொருத்தப்பட்டுள்ளது. இதன் காரணமாக அங்கு நடைபெறும் பல்வேறு சமூக விரோத செயல்கள் வெளியே தெரியாமல் மறைக்கப்படுவதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். தற்போது இந்த விவகாரம் குறித்து தமிழக வாழ்வுரிமை கட்சி மற்றும் அப்பகுதி மக்கள் கலால்துறை ஆணையரிடம் புகார் அளித்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரி அருகே உள்ள பிரத்தியங்கரா காளி கோவிலில் உலக நன்மை வேண்டி முப்பதுக்கும் மேற்பட்ட ஜப்பான் நாட்டினர் சத்குரு சம்ஹார பரிகார ஹோமம் செய்து சிறப்பு வழிபாடு செய்தனர். புதுச்சேரி அருகே விழுப்புரம் மாவட்டத்திற்குட்பட்ட மொரட்டாண்டி பகுதியில் உலகிலேயே மிக உயரமான எழுபத்தி இரண்டு அடி உயரம் கொண்ட மகா பிரத்தியங்கரா காளி கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் புதுச்சேரி மற்றும் தமிழகத்திற்கு ஆன்மீக சுற்றுலா வந்த ஜப்பான் நாட்டைச் சேர்ந்த முப்பதுக்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் குரு பூஜை விழாவை முன்னிட்டு உலக நன்மை வேண்டி சத்குரு சம்ஹார பரிகார ஹோமம் நடத்தினர். இதில் நட்சத்திர மந்திரங்கள், நவகிரக தோஷ நிவர்த்தி மந்திரங்கள் மற்றும் பிரத்தியங்கரா காளி மந்திரங்கள் ஓதி சிறப்பு வழிபாடு செய்தனர். தொடர்ந்து யாகம் செய்யப்பட்ட கலச நீரை கொண்டு காளிக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டு மகா தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டது. இதில் புதுச்சேரி மற்றும் தமிழகத்தைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
பா தீர்த்தம் முடிச்சிடலாம். மேலே தூக்குங்க. மேலே இங்கே பாருங்க, சரபர் கோயிலுக்கு பக்கத்தில். போன மாதம் பண்ணல, போன டைம் எங்கே பண்ண? ஹோமம் பண்ணல. அதுக்கப்புறம் ஆப்போசிட்டு நரசிம்மர் கோயில்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளாத மாநிலங்கள் அதனை மறுபரிசீலனை செய்ய வேண்டும். குடியரசு துணைத் தலைவர் பேச்சு. மத்திய அரசு நிதி உதவியுடன் அனைத்து திட்டங்களும் சிறப்பாக செயல்படுகிறது. அரசு விழாவில் முதலமைச்சர் பெருமிதம்.
காரைக்கால் போதைப் பொருட்கள் சர்வ சாதாரணமாக கிடைக்கிறது. ஜாமீனில் வெளியே வந்த கைதி வெளியிட்ட வீடியோவால் பரபரப்பு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.